பாலியல் ரீதியாக பலாத்காரங்களாய், கற்பழிப்புகளாய், கூட்டு பகிஷ்கரிப்புகளாய் நடைபெறுகிற போது மார்க்கம் அதற்கு தண்டனைகள் சொல்லுகிறது. பொதுவாகவே இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள், இஸ்லாமிய தண்டனை அமைப்புகள் ரெண்டு கோணத்தில் முன்வைக்கப்படும். ஒன்று, நீ இந்த தவறை செய்யாதே, செய்தால் இன்னென்ன தண்டனை உனக்கு தரப்படும் என்று அரசியலமைப்பு ரீதியாக தண்டனை சட்டங்களை islam வகுத்து சொல்லுகிறது. அதற்கு இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் என்று பெயர். மற்றொன்று, இந்த குற்றவியல் சட்டங்களிலே இருந்து கூட நீ தப்பி போய்விடலாம் அல்லது மாட்டலாம். ஆனால் மறு உலகத்தில் அல்லாஹுவுக்கு முன்னிலையில் நீதி விசாரணை நடைபெறுகிற போது இந்த குற்றத்திற்கான தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது ஆகிரத்தை முன்வைத்து தரக்கூடிய எச்சரிக்கை. இந்த ரெண்டு அடிப்படையில் தான் உலகத்தில் குற்றங்களை கட்டுப்படுத்த முடியும். இதற்காக மார்க்கம் சொல்லுகிற தண்டனைகள் பல்வேறு வகை. ரொம்ப குறிப்பாக சொல்லுவதானால் ஒரு ஐந்து வகையான தண்டனைகளை சொல்லலாம். கசையடி கொடுத்தல் என்பது ஒரு தண்டனை பிரிவு. கல்லறிந்து கொல்லுதல், மரண தண்டனை விதித்தல் என்பது இரண்டாவது. கை வெட்டுதல் என்பது மூன்றாவது. சாட்டை அடி அல்லது சவுக்கடி கொடுத்தல் என்பது நாலாவது. நாடு கடத்துதல் என்பது ஐந்தாவது. இப்படி நான்கைந்து வகையான குற்றவியல் தண்டனைகளை சொல்லி இன்னென்ன குற்றங்களுக்கு இத்தனை இத்தனை முறை இப்படி இப்படியான முறையில் தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களை முன்வைக்கிற போது முன்வைத்த போது ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷமாக இந்த சட்டங்களை சொல்லுகிற போதெல்லாம் உலகத்திலே நவீனங்களை விரும்புபவர்கள் என்கிற பெயரால் நிறைய பேர் இது மனித உரிமைகளுக்கு மாற்றம், மனித நேயத்திற்கு மாற்றம், ஒரு தவறுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை தர வேண்டுமா என்றெல்லாம் நிறைய விமர்சனங்களும் கூக்குரல்களும் இஸ்லாத்திற்கு எதிரான விமர்சன பார்வைகளும் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறது. ஆனால் குற்றங்கள் அவர் வீட்டு அவர்கள் வீட்டிலே நடக்கிற போது, அவர்கள் வாசலில், அவர்கள் பகுதியில், அவர்கள் மஹல்லாவில், அவர்கள் மாநிலத்தில், அவர்கள் நாட்டில் நடக்கிற போது உரத்து சப்தம் எழுப்புகிறார்கள், தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும். இந்த தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் நீண்ட காலமாகவே islam சொல்லி வந்திருக்கிறது. யாராவது ஒருவருக்கு நிறைவேற்றப்படுகிற தண்டனை அந்த பகுதியில், அந்த சமூகத்தில் நாளைக்கு ஏற்படுகிற தீமைகளை விட்டும் காப்பாற்ற முடியும் என்கிற ஒரு அழுத்தமான உறுதியான ஒரு உடன்பாடு இஸ்லாத்திலே இருக்கிறது.
ஒரு உயிரை கொலை செய்து விட்டான், பதிலுக்கு அவன் மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். மரணத்தை நாம் எல்லாம் மவுத் என்று சொல்லுவோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன், உங்களுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுவதிலே ஹயாத் இருக்கிறது என்கிறான். மவுத்துக்கு நேர் எதிர்ப்பதம் ஹயாத் என்பது. உயிரோட்டம் இருக்கிறது என்கிறான், மரணம் இருக்கிறது என்று சொல்ல வரவில்லை. காரணம், தீவிரமாக விசாரிக்கப்பட்டு ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு நிறைவேற்றப்படுகிற ஒரு தண்டனை என்பது அந்த சமூகத்தில் நாளைக்கு ஏராளமான மரணங்களோ படுகொலைகளோ நிகழாமல் காப்பாற்றுகிற ஒரு மரணம். எனவே இதை மரணம் என்று அல்லாஹ் சொல்ல வரவில்லை, இதை ஹயாத் என்று சொல்லுகிறான். நீங்கள் குற்றவியல் தண்டனையை நிறைவேற்றி பாருங்கள், அது ஹயாத்துன் யா உலில் அல்பாப். அறிவாளிகளே, அது மவுத் அல்ல, அது இறப்பு அல்ல, அது மரணம் அல்ல, அது உயிர் மற்றும் உயிரோட்டம் என்கிற குர்ஆனின் வார்த்தைகள் இங்கே கவனிக்க கவனத்திற்குரியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட அமல்படுத்தப்பட்ட இந்த குற்றவியல் சட்டங்களால் அன்றைய சமூகத்தில் பெருமளவில் இருந்த குற்றங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது என்று சொல்லுவது தவறு, இல்லாமலேயே ஆக்கப்பட்டது. ஒமன் அஹ்சனு மினல்லாஹி ஹுக்மன் லிகௌமி யூகினூன். குர்ஆனின் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹுவை விட அழகிய சட்டம் சொல்லுவது யார்? சட்டம் உருவாக்குவதில், சட்டத்தை செயல்படுத்துவதில், சட்டத்தினுடைய உட்கூறுகளை ஆராய்ந்து அறிவிப்பதில் அல்லாஹுவை விட அழகாக சட்டம் சொல்லுவது யாரும் இருக்க முடியாது. தனக்குத்தானே அல்லாஹ் திருக்குர்ஆனில் வைத்திருக்கிற பெயர் என்ன தெரியுமா? அஹ்கமுல் ஹாக்கிமீன். தீர்ப்பு செய்யும் எல்லாரை விடவும் அவன் நல்ல தீர்ப்பு செய்பவன். மனிதர்களின் தீர்ப்புகளில் குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்கிறார்கள், காசுள்ளவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள், பதவியும் செல்வாக்கும் உள்ளவர்கள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள், சிறைக்கு போகாமல் இருக்கிறார்கள் அல்லது போனால் சீக்கிரம் வந்து விடுகிறார்கள், வந்ததற்கு பின்னும் பழையபடி ஆரம்பிக்கிறார்கள். மனிதர்களின் சட்டங்களாலோ தண்டனைகளாலோ ஒரு கொட்டத்தில் நீதி விசாரணை தோற்று போகலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், அவன் அஹ்கமுல் ஹாக்கிமீன், தீர்ப்பு செய்பவர்களில் எல்லாம் மிகச்சிறந்த தீர்ப்பு செய்பவன் ரப்புல் ஆலமீன். பொதுவா இஸ்லாமிய தண்டனை சட்டங்கள் யாராவது ஒன்றோ இரண்டோ நிறைவேற்றப்பட்டால் கூட அது ஒட்டுமொத்த சமூகத்திற்கு நன்மை பயக்கும். இந்த அடிப்படையிலே தான் குர்ஆன் தண்டனை சட்டங்களை ஹயாத் என்று சொல்லுகிறது. பொதுவாகவே இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் எல்லாம் ஒரு பாதிக்கப்பட்டவனுடைய இடத்திலே இருந்து அந்த சட்டத்தை பார்க்க வேண்டும். யார் வீட்டிலே ஒரு பைசா இல்லாமல் திருட்டு போய்விட்டதோ அந்த வீட்டிலே இருக்கிற ஒரு அநியாயமான ஒரு ஏழையான ஒரு குடும்ப தலைவன் அவன் பார்வையில திருடியவனுக்கு என்ன தண்டனை என்று யோசித்தால் நாமெல்லாம் இதை மனித உரிமை மீறல் என்று சொல்ல மாட்டோம். அவன் வீட்டிலே இருந்து யோசிக்க வேண்டும், அவன் கோணத்திலே இருந்து யோசிக்க வேண்டும். தன்னுடைய மகளை கற்பழிப்பு செய்து பட்டுவிட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த தந்தையின் ஸ்தானத்திலே இருந்து இந்த மாபாதகத்தை செய்பவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று கேட்டால் இஸ்லாமிய தண்டனையை மாத்திரம்தான் அவன் வாய் முன்மொழியும், வேறு எதுவும் சொல்லாது. இது மனித உரிமை மீறல், இது ரொம்ப உச்சகட்டம், இந்த தண்டனை அதிகம் என்பதெல்லாம் ஆங்காங்கே ஓரஞ்சாரத்திலே உமிர்ந்து கொண்டு நாவில்லாத நரம்பில்லாத எலும்பில்லாத நாக்கில் எதையாவது பேசுவதற்காக சொல்பவர்களினுடைய கூப்பாடுகள். பாதிக்கப்பட்டவனின் இடத்திலே இருந்து பார்க்க வேண்டும். islam அப்படி பார்க்கிற சட்டங்கள் எல்லா கூட்டத்தவர்களுக்கும் இல்லை, எல்லா நாட்டவருக்கும், ஏன் எல்லா காலத்தவர்களுக்கும் பொதுவாக பொருந்தி வருகிற ஒரு குற்றவியல் தண்டனையை சட்டத்தை தான் குர்ஆன் முன்வைத்திருக்கிறது.